வணக்கம் மாணவ செல்வங்களே இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூனில் உள்ள விரிவானம் மக்கள் தான் கற்க இருக்கிறோம் இந்த கோபல்லபுரத்து மக்கள் என்ற துணைப்பாடத்தை எழுதியவர் கி ராஜநாராயணன் கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதையே கோபல்லபுரத்து மக்கள் ஆசிரியர் தன் சொந்த ஊரான இடைசெவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையையும் புகுத்தி இந்நூலினை படைத்துள்ளார் இதன் ஒரு பகுதியே இங்கு பாடமாக உள்ளது இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது இந்நூல் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி பரிசினை பெற்றது கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன் இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ள இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதைப்போக்கில் அமைந்திருக்கும் இவரின் கதைகள் அனைத்தும் கி ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியுள்ளார் இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன எளித்துலகில் இவர் கீ ரா என்று குறிப்பிடப்படுகிறார் கோப்பல்லபுரத்து மக்கள் கிராமத்து வெள்ளந்தி மனிதர்கள் காட்டும் விருந்தோம்பல் மனசுக்குள் எப்பவும் பசுமையாக இருக்கும் அவர்களது இயல்பான வரவேற்பும் எளிமையான உணவும் மதிய வேக்காட்டில் நடந்து வந்த கலைப்பை மறக்கடிக்க செய்யும் பசித்த வேளையில் வந்தவர்களுக்கு தம்மிடம் இருப்பதையே பகிர்ந்து கொடுக்கிற நேயம் கிராமத்து விருந்தோம்பல் அப்படி நடக்கும் ஒரு நிகழ்வு நம் கண்முன் காட்சியாக வருவதை இப்பொழுது நாம் காணலாம் சுப்பையாவின் பூஞ்சையில் அருகு எடுத்துக் கொண்டிருந்தார்கள் அருகு என்றால் அருகம்புல் பூஞ்சை என்றால் நிலம் அதாவது நிலத்துல ரெண்டு வகை இருக்கு நன்செய் புன்சை நன்செய் என்றால் நீர்வளம் நிறைந்த நிலம் புன்சை என்றால் வானம் பார்த்த பூமி அதாவது மழை எப்ப பெய்யுதோ அப்ப மட்டும் பயிர் விளையக்கூடியதுதான் இந்த புன்சை நிலம் அதிகாலை நேரத்தில் ஒரு பாச்சல் எடுத்து முடித்துவிட்டு காலை கஞ்சி குடிக்க போகும் வேலை யாரோ ஒரு சந்நியாசியை கூட்டிக் கொண்டு அண்ணமையா தூரத்தில் வருவது தெரிந்தது பாச்சல் என்றால் பாத்தி அதாவது வயலுக்கு நாலு பக்கமும் பாத்தி கட்டியிருப்பாங்க இல்லையா அதுதான் அது ஒரு பக்கம் மட்டும் அந்த அருகம்புல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க வாயில் இருந்த பல்குச்சியை எடுத்து துப்பிவிட்டு சுப்பையா கேட்டான் யாரோ ஒரு சாமியாரை இழுத்துட்டு வாராம் வரட்டும் வரட்டும் ஒரு வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம் என்றார் கொத்தாளி அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்ததால் இப்படி தேசாந்திரிகள் வந்து இவர்களிடம் தண்ணீரோ கஞ்சியோ சாப்பிட்டு விட்டு போவது வழக்கம் அண்ணம்மாயாவின் கூட வந்தது சந்நியாசியோ பரதேசியோ இல்லை அந்த ஆள் நடக்க முடியாமல் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்திருந்து ஆயாசமாக மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தான் தாடியும் அழுக்கு ஆடையும் அந்த தள்ளாட்டமும் ஒரு பார்வைக்கு வயோதிகனாகவும் சாமியாரைப் போலவும் தோண வைத்தது வயோதிகர் என்றால் அதாவது வயதில் முதிர்ந்தவர் தற்செயலாக அந்த பக்கம் வந்த அண்ணமையாவின் கண்ணில் இது பட்டது கிட்டே போய் பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவன் ஒரு வாலிபன் என்று கால்களை நீட்டி புளிய மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த அவனை நெருங்கி போய் பார்த்தபோது பசியால் வாடி போய்விட்ட அந்த முகத்தில் தெரிந்த கண்களின் தீச்சன்யம் கவனிக்கக்கூடியதாய் இருந்தது அண்ணமையாவை பார்த்ததும் அவன் ஒரு சிறு புன்னகை காட்டினான் பேசுவதற்கு இஷ்டப்படாதது போலிருந்தது அவன் இருப்பு அந்த ரோடு வழியாக எத்தனையோ வகை தேசாந்திரிகள் வகை வகையான மொழியில் புரியாதபடி பேசிக்கொண்டு நடந்து வருவார்கள் அவர்களில் முக்கியமானவர்கள் லாட சந்நியாசிகள் அவர்கள் வேட்டி கட்டி கொண்டிருப்பதே ஒரு தினசு இடுப்பை மறைத்த வேட்டி அதன் ரெண்டு சொருகு நுனிகளும் குறுக்க மறுக்க மார்பின் மேலேறி பிடரியில் வந்து முடிச்சாகி இருக்கும் வேட்டியே வேட்டியும் மேல் வேட்டியுமாக அவர்கள் அப்படி அதை உடித்திருப்பதை பார்க்கும் கோபல்லபுரத்து குழந்தைகள் அதே போல் தங்கள் தகப்பனார்களின் மேல் துண்டுகளை எடுத்து உடுத்திக்கொண்டு லாட சந்நியாசி விளையாட்டு விளையாடியது அண்ணமையாவுக்கு ஞாபகம் வந்தது தன்னை பார்த்து ஒரு புன்னகை காட்டிய அந்த வாலிப மனிதனிடம் போய் கிட்ட நின்று பார்த்து இருந்தான் அண்ணமையா வாய் திறக்காமல் கொஞ்சம் அழுப்பு தீர்ந்தவுடன் தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா என்று தமிழில் அவன் பேசியது இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக இருந்தது இந்தா பக்கத்தில் அறியெடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட தண்ணி இருக்கும் வாங்கிட்டு வரட்டுமா நீச்சு தண்ணி என்று தனக்குள் அந்த வாலிபன் சொல்லி பார்த்து தெரிந்தது கொஞ்சம் கை அமர்த்தி நாமே அங்கே போய்விடலாமே என்பது போல் அங்கே அவர்களை பார்த்தான் எழுந்திருப்பதுக்கு ஒத்தாசனையாக நீட்டிய கையை நன்றியுடன் மறுத்துவிட்டு அவனே சிரமப்பட்டு எழுந்து நின்றான் எங்கிருந்து வர்றீங்க கேள்விக்கு பதில் அலுப்புடன் கூடிய ஒரு இதழ் விரியாத சிரிப்பே பதிலாக இருந்தது சொல்லுகிறேன் என்றும் இப்பவே அது தேவைதானா என்றும் இப்ப அதெல்லாம் எதுக்கு கொஞ்சம் பொறு என்பது போலெல்லாம் இருந்தது அந்த சிரிப்பு அண்ணமையா தனது தோலை பிடித்துக்கொண்டு நடந்து வரும்படியாக கேட்டபோதும் அந்த ஆள் அதே சிரிப்போடு மறுத்துவிட்டு அவனோடு மெதுவாக நடந்து வந்தான் ஒரு மரத்தின் அடியில் ஏகப்பட்ட மண் மண்கலையங்கள் இருந்தன அந்த கருப்பு களையங்கள் அந்த கரிசல் மண்தரையில் பாதி புதைக்கப்பட்டிருந்தன தேங்காய் பர்மனுள்ள கற்களால் அந்த களையங்களின் வாய் மூடப்பட்டிருந்தது காகங்கள் வந்து கஞ்சிக் களையங்களை உருட்டிவிடாமலும் அழகை நுழைத்து அசிங்கப்படுத்தி விடாமலும் இருக்க இந்த ஏற்பாடு என்று அந்த மனிதன் பிறகு கேட்டு தெரிந்து கொண்டான் அண்ணமையா ஒரு களையத்தின் மேல் வைக்கப்பட்ட கல்லை அகற்றினான் ஒரு சிரட்டையில் காண துவையலும் ஊறுகாயும் இருந்தது சிரட்டை அப்படின்னா தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா அதுதான் காணத்துவையல் துவையல் அப்படின்னா காணோம்னா கொள்ளு கொள்ளு துவையல் சிரட்டையே அந்த களையத்தின் வாய் மூடியாகவும் அமைந்திருந்தது இன்னொரு கலையத்தின் மேலிருந்த கல்லை எடுத்து பார்த்தபோது அதே போல் இருந்த சிரட்டையில் மோர் மிளகாய் மட்டுமே இருந்தது அதை இந்த சிரட்டையில் தட்டினான் சிரட்டையை துடைத்து சுத்தப்படுத்தினான் அந்த களையத்தை பதனமாக தனது வலது பாதத்தின் மேல் வைத்து சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து அவனிடம் நீட்டினான் அதாவது பதனம் அப்படின்னா பத்திரமா அதாவது கவனமாக கையில் வாங்கியதும் சப்பி குடிப்பதா அண்ணாந்து குடிப்பதா என்கிற தயக்கம் வந்தபோது குடிங்க என்றான் போது கண்கள் சொருகின தொண்டை வழியாக இறங்குவதன் சொகத்தை முகம் சொல்லியது உட்காருங்க உட்கார்ந்து குடிங்க என்று உபசரித்தான் அதாவது மிடரு என்றால் கழுத்து கழுத்து வழியா தொண்டைக்கு அந்த நீச்சு தண்ணி இறங்க இறங்க அவருக்கு ரொம்ப சுகமாக இருக்குது அதாவது அந்த சுகத்தை வந்து அந்த அவனுடைய முகம் வந்து தெளிவாக காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க உட்கார்ந்த பிறகு ரெண்டாவது சிரட்டைக்கு களையத்தை பாதத்தின் பேரிலேயே வைத்து சுற்றி ஆட்டியதும் தெளிவு மறைந்து சோற்றின் மகுளி மேலே வந்ததும் அதை வார்த்து கொடுத்தான் அதை உறிஞ்சி குடிக்கும்போது ஹா என்கிற அனுபவிப்பின் குரல் அவனிடமிருந்து வந்தது களையத்திலிருந்து சிரட்டை வழியாக மடக்கு மடக்காய் அவனுள் ஜீவ ஊற்று பொங்கி நிறைந்து வந்தது சிரட்டையை கையளித்துவிட்டு அப்படியே அந்த வேப்பமரத்து நிழலே சொர்க்கமாய் படுத்ததும் அவனை தென்னல் காற்றே தூக்கமாக வந்து அயரச் செய்தது வந்தவனுக்கு எப்படி ஒரு நிறைவு ஏற்பட்டதோ அதைவிட மேலான ஒரு நிறைவு அன்னமையாவுக்கு ஏற்பட்டது மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கும் போதே வயிறு நிறைந்ததும் அப்படியே தூங்கிவிடும் குழந்தையை பார்ப்பது போல அவனை ஒரு பிரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் அண்ணமையா அந்த வரத்துக்காரனின் சிறு தூக்க முடியும் வரை அண்ணமையா காத்திருந்தான் அந்த பக்கத்தில் தொகுதி தொகுதியாக அருகே எடுத்து கொண்டிருந்தார்கள் வரத்துக்காரன் என்றால் புதியவன் அதாவது அந்த பக்கம் வழியா புதிதாக வந்தவன் என்று பொருள் கரிசல் காட்டு சம்சாரிகளுக்கு அருகு ஒரு அரக்கன் வெட்ட வெட்ட தலைமுளைப்பது போல அவர்களோடு அது விளையாட்டு காட்டி கொண்டிருந்தது கள்ளிக்கு ஒரு வெள்ளப்பூச்சியை கண்டுபிடித்த வெள்ளைக்காரன் அருகை அழிக்க ஒரு மருந்து கண்டுபிடிக்கலையே என்கிற கோபம் சம்சாரிகளுக்கு அருகு எடுக்கிறதுலேயே நம்ம வாழ்நாள் முக்காவாசி போல சடைத்து புளித்து போவார் அண்ணமையாவின் பாட்டனார் அண்ணமையாவின் புஞ்சைக்கு பக்கத்தில் தான் சுப்பையாவின் பூஞ்சையும் அங்கே போனால் சுப்பையாவும் இருப்பான் இவர் எழுந்திருச்சதும் அங்கே கூட்டிக்கொண்டு போவோம் என்று நினைத்தபோது அந்த ஆளிடம் ஒரு அழுக்கம் தெரிந்தது சரி முளிப்பு வந்தாச்சு என்று நினைத்து பார்த்தபோது அந்த ஆளிடமிருந்து நன்றி கலந்த புன்னகை வெளிப்பட்டது எழுந்திருக்க மனசில்லாமல் படுத்துக்கொண்டே பேசினான் அந்த ஆள் உங்கள் ஊர் என்று கேட்டான் தெரிந்து கொண்டபோது அந்த பெயர் அவனுக்கு வினோதமாக தெரிந்திருக்க வேண்டும் போல பட்டது எங்கேருந்து வர்றீங்க எங்கே போகணும் ரொம்ப தொலைவட்டிலேருந்து வர்றேன் என் கதை பெருசு என்றான் தம்பி உன் பேர் என்ன அண்ணம் ஐயா வந்தவன் அந்த பெயரை மனசுக்குள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்து கொண்டான் எவ்வளவு பொருத்தம் என்று நினைத்து கொண்டான் போலிருக்கிறது எனக்கு இன்று நீ இடும் அன்னம்தான் பதிலுக்கு பேர் என்ன என்று கேட்க வேண்டும் போல் தோன்றியதால் அண்ணமையா கேட்டான் கொஞ்சம் தயங்கிய பின் என்னோட சொந்த பெயர் பரமேஸ்வரன் அதை இப்போதைக்கு மறந்துரு இப்போ பேர் மணி மணினே கூப்பிடு நான் எங்கிருந்து வரேங்கிறதெல்லாம் சாவகாசமாக சொல்றேன் என்று சொல்லிவிட்டு இப்போ நாம எங்கே போகணும் சொல்லு என்று கேட்டான் அந்தோ அங்கே என்று கை காட்டினான் அங்கே என்னோட ஃப்ரெண்டு சுப்பையான பேரு காலேஜில் படிக்கான் லீவுக்கு வந்திருக்கான் அவங்க பிஞ்சையிலையும் அருகெடுக்கிறாங்க அங்க போவோமா ஓ போமே அண்ணமையாவையும் புது ஆளையும் அவர்கள் மந்த காசத்துடன் வரவேற்றார்கள் புது ஆலை அவர்கள் தங்களோடு உண்ணும்படி உபசரித்தார்கள் மணி அவர்களோடு வட்டத்தில் சேர்ந்து உட்கார்ந்தார் கையை கழுவி கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது ஆனால் அவர்களில் யாருமே சாப்பிடுவதற்கு முன்னால் கையை கழுவிக்கொள்வதாக தெரியவில்லை அவர்களுக்கானது நமக்கு என்று அவர் கையை நீட்டினார் ஒரு கால் உருண்டை கம்மஞ்சோற்றை அவருடைய இடது கையில் வைத்தார்கள் இடது கையிலா என்று தயங்கினார் ஆம் இடது கையில்தான் என்று தெரிந்தது அன்னமையாவும் சுப்பையாவும் அப்படிதான் பெற்றுக்கொண்டார்கள் அவர்களை பார்த்து அவரும் இடது கை சோற்றில் ஒரு சிறு பள்ளம் செய்து கொண்டார் அந்த பள்ளத்தில் துவையலை வைத்தார்கள் சிறிது சோற்றை எடுத்து துவையலில் பட்டதோ படலையோ என்று தொட்டு கழுக் என்று முழுங்கினார்கள் யாரோடும் யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை முழுங்குவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள் அவர்கள் உண்ணுகிற வேகம் ஆர்வம் அனுபவிப்பு இதெல்லாம் பார்த்தபோது இந்த உணவு எவ்வளவு ருசியாக இருக்குமோ என்று பட்டது மணிக்கு முதலில் கொஞ்சம் வெறும் சோற்றை எடுத்து ருசி பார்த்தார் அந்த சோற்றின் நெடி அவரை என்னவோ செய்தது துவையலோடு சேர்த்து சாப்பிட்டால் கொஞ்சம் பரவாயில்லை என்பது போல் பட்டது அந்த கடுமையான பசியிலும் அவரால் அரை உருண்டைக்கு மேல் சாப்பிட முடியவில்லை அண்ணம்மையாவும் சுப்பையாவும் ஆளுக்கு ஒரு உருண்டை தான் சாப்பிட்டார்கள் சாப்பிட்டு முடித்து அவர்கள் மண்ணினால் கைகளை சுத்தப்படுத்தியதை பார்த்து அவரும் அதே போல் மண்ணை எடுத்து கைகளில் தேய்த்து சுத்தப்படுத்திக் கொண்டார் அவர்கள் சாப்பிட்டு முடிந்ததும் கொஞ்சம் ஓய்வாக உட்கார்ந்து ஊர்க்கதைகள் பேச ஆரம்பித்தார்கள் சுண்ணாம்பு கேட்கவும் தீப்பெட்டி கேட்கவும் சிலர் பக்கத்து தொகுதிகளிடம் போனார்கள் மணி திரும்பவும் படுத்து அமைதியாக கண்களை மூடிக்கிடந்தார் இந்த கதம் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அன்னமையா என்ற பெயர் கொண்டவன் பசியால் வாடிய இளைஞருக்கு அன்னமிட்டு அவனை தேற்றிய நிகழ்வு வறுமையில் வாடாத மல்லிமலர் போன்று அன்னமையாவின் குணமும் செயலும் இருந்ததை விளக்குகிறது மாணவர்களே இந்த கோபல்லபுரத்து மக்கள் என்ற துணைப்பாடத்தை நல்ல படித்து பாருங்கள் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம் நன்றி மாணவ செல்வங்களை